வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்னைக்கு ட்ரையல் நம்பர் பார்த்துலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் வந்து 208 855. செகண்ட் ட்ரையல் நம்பர் 108 410. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 27/7/2024 result 954 802. நேற்று result வந்து பார்த்தீங்கன்னா 801, இன்றைக்கி result 802. result எப்படி அடிக்கிறாங்க பார்த்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி ஆல் போர்டை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டோட்டலாகவே ஒரு நல்ல வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டில் சைபர் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். அதே மாதிரி பி போர்ட்லேயே நமக்கு ஆல் போர்டில் சைபர் சூப்பராக பாஸ் ஆச்சு. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பிசி பெஸ்ட் போர்டில் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தேன், அதுவும் போர்டு மாறாமல் சி போர்ட்லேயே வந்து சூப்பராக பாஸ் ஆச்சு. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைக்கி my target எடுத்தாலும் சரி, ஏபிபிசி எது எடுத்தாலும் சரி, சைபர் 2 அப்படிங்கிற பிசி வந்து ஒரு செட் அழகாக நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி 3 டிஜிட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் நம்ம கைவிட்டு போயிருக்கு. இன்றைக்கி result 802, நம்ம கொடுத்தது 502. ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நேற்று அடிச்சது அப்படியே கொண்டு வருவோம்னு எனக்கு தெரியாது, கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தேன். ஆனால் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 801க்கு இன்றைக்கி 802ஆக கொண்டு வந்திருக்காங்க. நான் 502ன்னு கொடுத்துருக்கிறேன். இது வந்து பிசி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைபர் 2 அப்படின்னு நம்ம சூப்பராக வந்து பிசி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். 3 டிஜிட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் நம்ம கையை விட்டு போயிருச்சு. நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி நம்ம வாங்கியிருக்கிறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் நம்பர்ஸில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி result 802. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் ரெண்டாம் நம்பர் டார்கெட் பண்ணோம். அது வந்து பார்த்தீங்கன்னா போர்டு சேஞ்ச் ஆகி சி போர்டு. சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் டார்கெட் பண்ணோம். அது வந்து போர்டு சேஞ்ச் ஆகி ஏ போர்டு. நம்ம எட்டாம் நம்பரும் ரெண்டாம் நம்பர் ரெண்டையுமே டார்கெட் பண்ணியிருக்கிறோம். ஆனால் போர்டு வந்து சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். ஒரு அற்புதமான வெற்றி இன்றைக்கி கிடச்சிருக்குது. இன்றைக்கி 802 result. நம்ம ஏபிபிசி ஏசி இது எடுத்திருந்தாலும் சைபர் 2 அப்படிங்கிற பிசி வந்து அழகாக நீங்கள் பாஸ் பண்ணியிருப்பீங்க. My target இது எடுத்திருந்தாலும் சைபர் 2 அப்படிங்கிற பிசி அழகாக நீங்கள் பாஸ் பண்ணியிருப்பீங்க. ரெண்டில் எதை எடுத்திருந்தாலும் ஒரு அற்புதமான பிசி நீங்கள் வின் பண்ணியிருப்பீங்க. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். Okay friends, formula all board. இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்ட்லேயும் 5 சைபர் தான் கொடுத்துருந்தோம். அதே மாதிரி தான் கேம் வரப்போது நான் சொல்லியிருந்தேன். அடித்த நம்பரே திரும்ப கண்டிப்பாக சைபர் அடிப்பாங்க, இல்லைனா வந்து பவர் அடிப்பாங்கன்னு சொன்னேன். அடித்த நம்பரே தான் திரும்ப அடிச்சிருக்காங்க, அடித்த ரிசல்ட்டே தான் திரும்ப அடிச்சிருக்காங்க. இன்றைக்கி 802 ரிசல்ட்டுக்கு நம்ம வந்து சைபர் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி. ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா சைபரே 5 நம்பரையும் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. இந்த ரெண்டு நம்பரில் ஒரு நம்பராவது வரும் நான் சொல்லிட்டு இருந்தேன். சைபர் நமக்கு ஒரு அற்புதமான வந்து வெற்றியை கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் சைபர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் நம்ம ரெண்டாம் நம்பர் நாலாம் நம்பர் கொடுத்துருந்தோம். வரத்துக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது நம்ம சொல்லியிருந்தோம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இன்றைக்கி result பார்த்துருப்பீங்க 802. ரெண்டாம் நம்பர் நமக்கு போர்டு மாறாமல் சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றியை நம்ம கொடுத்துருக்குது.
பிசி பெஸ்ட் போர்டில் 2ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி result 802, நம்ம கொடுத்தது 502. ஓகேங்களா? வந்து ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் நான் வச்சுட்டேன். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா result 801. அதனால் அப்படியே அதே மாதிரி வைக்க மாட்டாங்கன்னு சொல்லி தான் நான் இந்த மாதிரி வச்சேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் வரல. இன்றைக்கி 802க்கு பிசி வந்து பார்த்தீங்கன்னா 02. நம்ம அழகாக வந்து பிசி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். ஆனால் 3 டிஜிட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ் நம்ம கையை விட்டு போயிடுச்சு. ஒரே சேம் ரிசல்ட்டாக வரதுனால கொஞ்சம் ஏமாந்துட்டோம். ஓகேங்களா? ஏன்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 801, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே 802 அடிப்பாங்கன்னு சொல்லி யாருமே நினச்சி பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் வந்து வந்தது தான் வந்திருக்கு. ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரே சேம் ரிசல்ட்டு தான் வந்திருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து பார்த்தோன்னா இப்படி ஒரு மோசமான result அடித்தாலும் நம்ம ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். பிசி அழகாக வின் பண்ணியிருக்கிறோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் 3 டிஜிட் போயிருக்குது. ஓகே நண்பர்களே, வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 27/7/2024 காருண்யா 664 ட்ராகோன guessings இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காம அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பரில் வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸில் ஏ போர்டில் 4 வந்து 28 நாள், 6 வந்து 23 நாள், 7 வந்து 14 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 4ஆம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, 6ஆம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் 9 வந்து 25 நாள், 1 வந்து 22 நாள், 2 வந்து 13 நாள், 8 வந்து 14 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 9ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, 1ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 6 வந்து 29 நாள், 9 வந்து 20 நாள், 8 வந்து 11 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 6ஆம் நம்பரும் 9ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் பார்த்தோம்னா 94, 91, 96, 69, 49, 41, 46, 64, 19, 14, 16, 61, 86, 68 அப்படின்னு கொடுத்துக்கிறது. ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சு மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே மை டார்கெட்டில் 91, 19, 96, 69 கொடுத்துக்கிறேன். 41, 14, 46, 64 கொடுத்துக்கிறேன். இந்த செட்டில் நான் கொடுத்துக்கிற எண்கள் உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது ஒரு guessing மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபர்ஸ்ட் பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபர்ஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக் மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல.
இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தா இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் 9ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது, அதோட பவர் வந்து 4ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. இன்றைக்கி டிஃப்ரெண்ட் கேம் கிடைச்சிருக்குது நமக்கு. ஓகேங்களா, 9 4 ஆல் போர்டில் எப்படி எடுத்தாலும் நமக்கு இந்த ரெண்டு நம்பர் தான் மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுங்க பாருங்கள். இது வந்து guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த 9 நம்பர் 4ஆம் நம்பர் ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். இதேமாதிரி ஆல் போர்டில் 9 அல்லது 4 உங்கள் கணக்கில் இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் 1ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது, அதோட பவர் வந்து 6ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. நாளைக்கு பொறுத்தவரை பவர் கேம் தான் கண்டிப்பாக ஆடுவாங்க அப்படிங்கிறனால 6 1 நம்ம கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டில் 9 4 நம்ம கொடுத்துருக்குறோம். இது வந்து பிசியில் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி நான் போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. பிஎன்சியில் உங்கள் கணக்கில் 6ஆம் நம்பரோ 1ஆம் நம்பரோ வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், வெற்றி வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட்டில் 694, 691, 496, 469, 649, 941, 946, 964, 619, 914, 916, 961, 986, 968 எடுத்துக்கிறோம். இதில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறத பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. இது ஒரு guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. நான் ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறேன். உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.